Welcome to South Indian Cooking. இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப சாஃப்டான Layer roti. இதில் வந்து சாதம் சேர்த்து செய்ய போகிறோம். அதனால் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது பரோட்டாவை விட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஆனால் இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா பரோட்டா டேஸ்ட்டை விட ரொம்ப நல்லாயிருக்கும். இது செஞ்சு வச்சுட்டா ரொம்ப நேரம் ஆனாலும் அந்த சாஃப்ட்னஸ் அப்படியே இருக்குங்க. இப்போ இதை செய்யறதுக்கு நான் 2 கப் அளவு மைதா எடுத்திருக்கேன். 2 கப் மைதாக்கு அதே கப்பில் 1 கப் சாதம் சேர்த்துக்கலாம். 1 கப் சாதம் வந்து கரெக்டாக இருக்கும். சாஃப்ட்னஸ் நம்மளுக்கு நல்லாவே கிடைக்குங்க. இப்போ 1 கப் சாதத்துக்கு அதே கப்பில் அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக அரைச்சாச்சு. இப்போ மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ 1 ஸ்பூன் குக்கிங் ஆயில். இப்போ ஆயில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இந்த ஆயில் வந்து மாவோடு நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச சாதம் சேர்த்துக்கலாம். இப்போ சாதம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இப்போ நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை, அப்படியே பிசைந்துட்டு இருக்கேன். இப்போ தண்ணி சேர்க்காதையே எனக்கு வந்து மாவு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டால் தண்ணி தெளித்து பிசைந்து விட்டுங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு நல்லா பிசைந்து விட்டுக்கிறேன். சாதம் அரைச்சி சேர்த்ததுனால தண்ணி எதுவுமே தேவைப்படல. இப்போ மாவு பாருங்கள், நம்ம கரெக்டாக பிசைந்துருக்கோம். இப்போ நல்லா சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள். இது 1 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ மாவு வந்து 1 மணி நேரமாக ஊறிட்டு இருக்குது. இதை வந்து சப்பாத்தி கட்டையில் இல்லைன்னா கவுண்டர் டாப்பில் தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து கவுண்டர் டாப்பில் தாங்க தேய்க்க போகிறேன். எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் கவுண்டர் டாப்பில் தேய்க்கிறது. இப்போ மாவு வந்து இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து கையில் நல்லா இழுத்து நல்லா பிசைந்து விட்டுங்க. இந்த மாதிரி இழுத்து பிசைய சொல்ல ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பிசைந்து எடுத்துங்க. இப்போ இதை வந்து நான் 2 பாகமாக பிரித்து எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு பாகம் வந்து ஒரு ஈர துணியால் மூடி வைங்க. அப்போ தான் நம்மளுக்கு காயாத இருக்கும். இப்போ இந்த மாவை வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீல வாக்கில் உருட்டிட்டு தேவையான சைஸில் வந்து கட் பண்ணி எடுத்துங்க. இப்போ இதை வந்து நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு தேவையான சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாமே பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லா மாவுமே உருண்டை பிடிச்சாச்சு. தேய்க்கிறதுக்கு கவுண்டர் டாப்பில் கொஞ்சமாக மாவு தூவி விட்டு தேய்க்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு ஒட்டாத வரும். இப்போ இதை வந்து நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தேய்ச்சிட்டு வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ஆயில் வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகணும்.
இப்போ இதுக்கு மேலே வந்து மைதா மாவு தூவி விட்டுங்க. தூவிட்டு வந்து கையில் வந்து இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. இப்போ இந்த மாதிரி பண்ண சொல்ல நம்மளுக்கு நல்ல லேயர் லேயராக கிடைக்கும். இப்போ ஒரு சைடு வந்து மடித்து விட்டுக்கலாம். இப்போ மடித்து விட்ட சைடும் வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மாவு வந்து தூவி விட்டுக்கலாம். இப்போ இந்த சைடும் வந்து மடித்து விட்டுது இதுக்கு மேலேயும் வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஒவ்வொரு சைடும் மடித்து விட்டு ஆயில் அப்ளை பண்ணிட்டு மாவு தூவி விடுங்க. பாருங்கள், இந்த சைடு வந்து இந்த மாதிரி மடித்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் மடிச்சிருக்கோம். இப்போ இதே மாதிரி எல்லாமே தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு அகெயின் இன்னொன்று பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிங்க. இந்த மாதிரி பண்ண சொல்ல நம்மளுக்கு நல்ல லேயர் லேயராக கிடைக்கும். இந்த மாதிரி மாவு தூவிட்டு கையை வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. இப்போ இந்த சைடு இப்படி மடித்து விட்டுங்க. இதுக்கு மேலேயும் ஆயில் அப்ளை பண்ணிங்க. இப்போ இந்த சைடும் இந்த மாதிரி மடித்து விட்டுங்க. இப்போ அவ்வளோதாங்க. மாவு தூவி விட்டு இந்த மாதிரி ரெண்டு சைடும் மடித்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இதே மாதிரி எல்லாமே செஞ்சு எடுத்துருக்கோம் பாருங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சதை தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக மாவு வந்து கீழே தூவி விட்டு தேய்ச்சிங்க. ரொம்பவும் திக்காக தேய்க்காதீங்க. ரொம்ப தின்னாக தேய்ச்சிட்டிங்கன்னா வந்து லேயர் லேயராக நம்மளுக்கு கிடைக்காது. இப்போ தவா வந்து மிதமான சூட்லேயே இருக்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்தது அப்படி திருப்பி போட்டு இந்த மாதிரி நல்லா அழுத்தி விடுங்க. நம்மளுக்கு நல்லா வந்து எழும்பி வரும். ஃப்ளேம் வந்து மீடியமாகவே இருக்கட்டும். இப்போ இதுக்கு மேலே வந்து ஆயில் அப்ளை பண்ணிங்க. இப்போ பாருங்கள், இப்போ திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு சைடும் நல்லா வேகட்டும், கலர் நல்லா வரட்டுங்க. இப்போ பாருங்கள், இப்போ நம்மளுக்கு நல்லா வெந்து இருக்குது. இப்போ ஹாட் பாக்ஸில் சேர்த்துங்க. எடுத்து வந்து நீங்கள் ஹாட் பாக்ஸில் சேருங்க. ஹாட் பாக்ஸில் சேர்க்க சொல்லி இன்னும் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ அதே மாதிரி இன்னொன்று தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஃப்ளேம் வந்து மீடியமாகவே இருக்கட்டும். ஃப்ளேம் ஹையில் வச்சிடாதீங்க. சைடெல்லாம் இந்த மாதிரி நல்லா அழுத்தி விடுங்க. அழுத்தி விட்டுட்டு ஆயில் அப்ளை பண்ணி விட்டுங்க. இப்போ இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே இது நல்லா வேகட்டும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு லேயர் உள்ளே நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி திருப்பி விட்டு நல்லா ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி எல்லாமே நம்ம சுட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தாவே தெரியும், துணி மாதிரி இருக்குது பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இது ஒரு நாள் முழுக்க கூட அப்படியே அந்த சாஃப்ட்னஸ் அப்படியே இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், நல்ல லேயராக வருது பாருங்க. இது செஞ்சு ஒரு நாள் ஆனாலும் அந்த சாஃப்ட்னஸ் அப்படியே இருக்குங்க. இப்போ நான் வந்து சிக்கன் கிரேவியோடு வச்சு சர்வ் பண்ணுறேன். இந்த ரொட்டி வந்து எல்லா நான்வெஜ் கிரேவிக்கும் இல்லைனா எம்டி சால்னாக்கும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.